இந்த குறும்படத்திற்கு இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள்.
45 நிமிடம் வேறு ஒரு உலகத்திற்கு சென்று விட்டு வந்திருக்கிறோம்.
உங்களுடைய படத்தை பார்த்து ஒரு கட்டத்திலே நான் கண்ணீர் ஊக்கக்கூடிய நிலையிலே வந்துவிட்டேன்.
நண்பர் muthamil அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன்.
படம் மிகுந்த ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய படமாக இருக்கிறது.
இதில் 3 இடத்துல நான் அப்படியே கண்ணெல்லாம் குளமாயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமான படம்.
மிகப்பெரிய அரசியலை வேறொரு ரூபத்திலே இந்த படம் பேசுகிறது.
எனது அலங்கார் திரையரங்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று ஒரு இலவச காட்சி நடத்தி தர நான் முழு சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்துக்.
இந்த குறும்படம் ஒரு வெற்றி படம் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம்.
எப்படி ஒரு தாயுமானவன் எடுக்கும்போது இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பெறப்பட்டதோ அதே மாதிரி இந்த குறும்படத்தின் மூலமாக அவருக்கு பெரிய படம் எடுப்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் அமையும் என்பது இந்த நேரத்தில் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த கலையின் நல்ல தொடக்கமாகத்தான் muthamil இந்த குறும்படத்தை துவக்கியிருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன்.
பள்ளிக்கூடம் விட்டாச்சு, பல கவலைகளும் விட்டாச்சு. ஒரு மாச சொர்க்கம் இனி ஊருக்கோ நரகம். ஒரு மாச சொர்க்கம் இனி ஊருக்கோ நரகம்.
மாங்குத்து, மஞ்சாங்குத்து, பூ குத்து, பிள்ளையார் குத்து, பிடிச்சா குத்து.
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்தது, ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்தது, 10 குடம் தண்ணி எடுத்து 10 பூ பூத்தது. கார வீடு கட்டித்தார விடுடா பழுக்கா,
விட மாட்டேன் சலுக்கா,
தங்க வீடு கட்டித்தார விடுடா பழுக்கா,
விட மாட்டேன் சலுக்கா.
ராசா மகளை கட்டித்தார விடுடா பழுக்கா.
சரி, அழுக்கு வேணுமா குலுக்கு வேணுமா?
அழுக்கு. கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிச்சவன் எங்க இருக்கான், கூட்டத்தில் இருப்பான் கண்டுபிடி. ஆண்டாங்கப்பண்டா நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டா, தங்க பெரம்பெடுத்து தாலி கட்ட வரண்டா, வரண்டா வரண்டா வரண்டா.
கபடி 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 கபடி.
எழுந்திரு எழுந்திரு எழுந்திருடா, என் இளைய சக்தியே எழுந்திருடா. உடைத்திடு உடைத்திடு உடைத்திடடா, உன் ஊன தடைகளை உடைத்திடடா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா, வென்றிடவா, வென்றிடவா. விழித்திரு விழித்திரு விழித்திருடா, உன் விழித்திரை மறைப்பின் விழித்திருடா. துடைத்திடு துடைத்திடு துடைத்திடடா, உன் துயர கண்ணீரை துடைத்திடடா. ஒளி இருந்தால்தான் விழிகளடா, இதுதான் மனிதர் நிலைமையடா. இருளென்றாலும் தெரியுமடா, என்றும் நமது விழிகளடா, விழிகளடா, விழிகளடா.
திறந்திடு திறந்திடு திறந்திடடா, உன் திருவாய் மலர்ந்து திறந்திடடா. முழங்கிடு முழங்கிடு முழங்கிடடா, போர் முரசின் ஒலியாய் முழங்கிடடா. மொழி இருந்தால் தான் ஒலிகளடா, இது பேசும் மாந்தரின் நிலைமையடா. மௌனம் உந்தன் மொழிகளடா, இது பேசா மாந்தரின் திறமையடா, திறமையடா, திறமையடா. கேட்டிடு கேட்டிடு கேட்டிடுடா, வென்றவ சரித்திரம் கேட்டிடுடா. காத்திரு காத்திரு காத்திருடா, காலத்தை வெல்வாய் காத்திருடா. பசியின் கதறல் கேளுங்கடா, அதை கேளாய் செவிகள் வீண்களடா. நம் செவிப்பறை மட்டும் சேதமடா, உன் குரலுக்கு பணியும் தேசமடா, தேசமடா, தேசமடா. அரிது அரிது அறிந்திடுடா, மானிட பிறவி அரிதிடுடா. கொடிது கொடிது கொடிதிடுடா, குறையுடன் பிறப்பது கொடிதிடுடா. குறையை போக்க போராடு, குவலயம் ஜெயிக்க போராடு, மாற்றுத்திறனால் போராடு. மண்ணகம் போற்றும் உன் பேரு, உன் பேரு, உன் பேரு. எழுந்திரு எழுந்திரு எழுந்திருடா, என் இளைய சக்தியே எழுந்திருடா. உடைத்திடு உடைத்திடு உடைத்திடடா, உன் ஊன தடைகளை உடைத்திடடா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா. ஞானத்தை ஊன்றி நடந்திடவா, நாளைய உலகம் வென்றிடவா, வென்றிடவா, வென்றிடவா.
அன்புடையர் அனைவரையும் பொதுவாக முதற்கண் வருக வருக என வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு கடுமையான கோடை பொழுது ஆனாலும் கூட இந்த உச்சிவெயில் பொழுதிலும் எனது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வருக வருக என வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதலிலே குறும்படத்தினை வெளியிடுகின்ற நிகழ்வு.
அதை தொடர்ந்து இதே குறும்படத்தினை உலக தமிழர் பார்வைக்காக இணையதளத்திலே வெளியிடுகின்ற நிகழ்வு, மூன்றாவதாக குறும்படம் திரையிடல், நான்காவதாக ஆன்றோர்கள் சான்றோர்களுடைய வாழ்த்துரைகள் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியானது அமைய இருக்கிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி கொண்டு, இந்த குறும்படத்தினை வெளியிடுவதற்கு முன்பாக இந்த குறும்படம் என்ன என்பதை பற்றி இதற்கு பின்னால் உள்ள சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை என்கிற கருதுகிற காரணத்தினாலே இந்த குறும்படம் குறித்தான சில செய்திகளை சொல்ல விரும்புகின்றேன். இந்த குறும்படம் 14 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட ஒரு குறும்படம். இந்த குறும்படத்திற்கு உருவாக்கம் செய்வதற்கு எனக்கு பொருளுதவி செய்து இதன் தயாரிப்பாளராக நின்று எனக்கு துணை நின்றவர் திரைப்பட நடிகர், முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு நெப்போலியன் அவர்கள். அவர்கள்தான் இந்த குறும்படத்தினுடைய தயாரிப்பாளர். ஒரு 14 வருடங்களுக்கு முன்பு திரு நெப்போலியன் அவர்களுடைய புதல்வன் வீரநல்லூரில் இருக்கக்கூடிய மயோபதி மருத்துவமனை காப்பகத்திலே சிகிச்சை பெற்று கொண்டிருந்த நேரத்திலே எனது இதற்கு முந்தைய குறும்படமாக இருக்கக்கூடிய தாயுமானவன் குறும்படத்தினை திரையிடுவதற்காக அவர்களை நாங்கள் சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டார்கள். அந்த மேடையிலே இருந்த ஒருவர் இந்த மேடைக்கும் வந்திருக்கிறார் என்பது எனக்கு பெருமை. அதுதான் ஐயா மாலைராஜா அவர்கள். அன்றைக்கு மாலைராஜா அவர்களும் அந்த மேடையிலே நடிகர் நெப்போலியன் வெளியிட அண்ணன் மாலைராஜா அவர்கள் தான் அந்த குறும்படத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த குறும்படத்தை பார்த்து மகிழ்ந்த நடிகர் நெப்போலியன் அவர்கள் அந்த மேடையிலேயே அடுத்த குறும்படத்திற்கான முழு பொருள் செலவும் என்னுடையது என்று சொல்லி அந்த மேடையிலேயே என் கையிலே ஒரு 5000 ரூபாயை அட்வான்ஸாக கொடுத்தார்கள். அதற்கு பிறகு அவரிடம் நான் முழுமையான கதையை சொல்லி அந்த குறும்படம் 1 லட்சம் ரூபாய் செலவிலே தயாரிக்கப்பட்டது. அதற்கான முழு தொகையும் அவர்தான் தந்தார். ஆனால் அந்த படத்தை செய்து முடித்த பிறகு அதை வெளியிட வேண்டிய சூழல் அவருக்கு அந்த படம் பிடித்திருந்தது. அதை மிகப்பெரிய அளவில் வெளியிட வேண்டும் என்று விரும்பினார். ஆனாலும் அரசியல் சூழ்நிலை காரணமாக அதை வெளியிட முடியாமல் அவர் அந்த படத்தை அப்படியே கைவிட்டு விட்டார். அப்படி கைவிட்ட படத்தை நான் அவரிடம் அனுமதி பெற்று ஒரு சில திரைப்பட விழாக்களுக்கு அனுப்பி வைத்தேன். அந்த அடிப்படையிலே இந்த குறும்படம் we care film ஃபெஸ்டிவலிலே தமிழ்நாட்டிலிருந்து முதல் குறும்படமாக தேர்வு செய்து எனக்கு விருது பெற்று கொடுத்தது. இரண்டாவது, இந்த குறும்படம் மத்திய அரசாங்கத்தினால் மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கப்படக்கூடிய குறும்பட பிரிவிற்கு tamilnadu அரசாங்கத்தினால் பரிந்துரைக்கப்பட்டு டெல்லி வரையிலும் இந்த குறும்படம் சென்றது. அப்படி சில சில குறும்பட விழாக்களில் பங்கு கொண்டதோடு சரி, இந்த குறும்படம் இதுவரையிலும் வெளியீட்டு விழா காணவில்லை.
ஒரே ஒரு சமயத்தில் மட்டும் இந்த குறும்படத்தை பணியாற்றிய கலைஞர்களுக்காக நான் ஒரு சின்ன அரங்கத்திலே ஒரு திரையிடல் நிகழ்த்தி அதில் பணியாற்றிய கலைஞர்களுக்கு மட்டும் அந்த படத்தை போட்டு காண்பித்தேனே தவிர பொது வழி அரங்கத்திலே நான் போட்டு காண்பிக்கவில்லை. எனவே அதற்கு ஒரு முறையான ஒரு விழாவினை நடத்த வேண்டும். இடையிலே 14 வருடங்கள் ஓடிவிட்டது. நானும் பல்வேறு வாழ்க்கை சூழல்களிலே சென்று கொண்டே இருந்தேன். இப்போது மீண்டும் திரைத்துறை நோக்கிய பயணத்தை நாம் தொடங்கலாம் என்கின்ற ஒரு மனோநிலையிலே அதனுடைய தொடக்கமாக, அதனுடைய ஆரம்ப புள்ளியாக இந்த குறும்படம் இருக்கட்டும். இதிலிருந்து நமது பயணத்தை நாம் மறுபடியும் விட்ட இடத்திலிருந்து தொடங்குவோம் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த விழாவை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். நமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று இப்போது குறும்படத்தை வெளியிட இருக்கிறோம். இந்த குறும்படத்தினை வெளியிடுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேரையும் வரவேற்று முதலிலே இந்த விழாவிற்கு தலைமை தாங்கக்கூடிய நமது போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் dk திரு என் மாலைராஜா அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு அழைக்கின்றேன். அவர்களை தொடர்ந்து இந்த குறும்படத்தினை வெளியிடுவதற்காக இந்தியாவிலேயே தந்தையும் மகனுமாக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் என்ற மகத்தான சாதனையை செய்த அதில் பங்காளியாக இருக்கக்கூடிய ஐயா வண்ணதாசன் அவர்களை நாங்கள் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து இந்த குறும்படத்தினை பெற்றுக்கொள்வதற்காக பிக் பாஸ் ஃபேம் என்று நாங்கள் அழைப்புதலிலே குறிப்பிட்டிருந்தாலும் அவர் உள்ளபடியே பிக் பாஸ் ஃபேம் மட்டுமல்ல, பல விதங்களில் அவர் தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர், இன்னும் வானத்திலே ஜொலிக்கக்கூடியவர் எங்கள் அன்பு இளவல் விக்ரமன் அவர்களை குறும்படத்தை பெற்றுக்கொள்வதற்காக நான் அழைக்கின்றேன். வாழ்த்துரை வழங்கக்கூடிய ஐயா நாறும்பூநாதன், இந்த ஆண்டிற்கான உவேசா விருது பெற்ற ஐயா நாறும்பூநாதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நார்வேயிலே போய் தகைசால் தமிழர் என்ற விருது பெற்றவர் டாக்டர் எஸ் பிரேமச்சந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருகை தருமாறு அழைக்கின்றேன். சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியுடைய தமிழ் துறை தலைவர் ஐயா மகாதேவன் அவர்களை வரவேற்கின்றோம். எழுத்தாளர் வழக்கறிஞர் என் இனிய நண்பர் அண்ணன் தீன் அவர்கள் பின்னால் இருக்கிறார். வாங்க தீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மேலப்பாளையத்திலே பெரும் கல்வி செம்மலாக திகழ்ந்து வரக்கூடிய முஸ்லீம் கல்வி கமிட்டியினுடைய செயலாளர் ஐயா LKS Meeran Moideen அவர்களை அழைக்கிறேன். அதுபோலவே மேலப்பாளையம் அலங்கார் திரையரங்கத்தினுடைய நடத்துனரும் வசுந்தரா தேவி பிலிம்ஸ் உரிமையாளருமாகிய லயன் ஆர் மணிகண்டன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அதுபோல ஐயா பேராசிரியர் ராமச்சந்திரன், இந்த அரங்கம் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த பேராசிரியர் ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் சவேரியார் கல்லூரியிலே அவர்கள் சிறப்பாக பணியாற்றி நாட்டுப்புற கலையிலே ஆய்வுகள் பல பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களை என்பவர் அழைக்கின்றோம். அதுபோலவே வேர்ல்டு கிராஸ் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் வாயிலாக பல சமூக சேவைகளை செய்து வரும் அன்பு சகோதரர் SP துரை அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இத்தனை ஆன்றோர்கள் சான்றோர்கள் முன்னிலையிலே இப்போது ஐயா வண்ணதாசன் அவர்கள் குறும்படத்தினை வெளியிட அன்பு சகோதரர் திரு விக்ரமன் அவர்கள் இந்த குறும்படத்தினை பெற்றுக்கொள்கின்றார்.
அடுத்தபடியாக இந்த குறும்படத்தினை உலகத் தமிழர்கள் பார்வைக்காக இணையதளத்திலே வெளியிட வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்பொழுது இணையதளத்தை சார்ந்தவர்களுக்கு அதுதான் குறும்படத்தை பார்க்க வாய்ப்பாக இருக்கிறது என்பதற்காக அதனுடைய வெளியீட்டினுடைய அடையாளமாக அதனுடைய QR கோடு அனைவருக்குமாக நாங்கள் வழங்குகின்றோம். இந்த QR கோடு உங்களுக்கும் ஒரு விசிட்டிங் கார்டு வடிவத்திலே தரப்படும். அதனை நீங்கள் கூகுள் லென்ஸ் மூலமாக ஸ்கேன் செய்தினால் யூடியூப்பிலே நேரடியாக அந்த படத்தினை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்து இப்போது QR கோடு வெளியிடக்கூடிய நிகழ்வு. ஒரு அனைவரும் கலவரி தந்து நன்றி நன்றி. இன்றைக்கு Tamil சினிமாவிலே 200 கோடியெல்லாம் லோ பட்ஜெட் படம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அஜித்தினுடைய படங்களாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படங்களாக இருந்தாலும் சரி, அது 200 கோடி 300 கோடி என்று சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான சினிமா அதுதானா என்று கேட்டால் அது கிடையாது. இன்றைக்கும் ஈரானிலே வெளிவரக்கூடிய அகாடமி விருதுகளை வென்று குவிக்கக்கூடிய படங்களெல்லாம் வெறும் 10-15 லட்சங்களில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு பிரம்மாண்டம் என்ற பெயரால் சினிமா எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. அகன்ற திரை, அந்த பிரம்மாண்டத்தை காட்டுவதற்காக சினிமாஸ்கோப் இவையெல்லாம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டிலே மணிரத்னம் எப்பொழுது உள்ளே வந்தாரோ அப்பொழுதுதான் சினிமாஸ்கோப் வந்தது. அதற்கு முன்பு சம்சாரம் அது மின்சாரம் தந்து கொண்டிருந்த விசுவனுடைய காலத்திலெல்லாம் 35 mm என்று சொல்வார்களே, 35 mm குறைந்த பட்ஜெட் படம், அப்படித்தான் படங்கள் வந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட இந்த படமும் அப்படித்தான் இருக்கும். அதை நான் முன்னதாகவே சொல்லிவிடுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த திரை சினிமாஸ்கோப்பிற்கான திரை கிடையாது, இது 35 mmக்கான திரை. நாங்கள் உருவாக்கியதும் அந்த வடிவத்தில் தான் உருவாக்கினோம். அதற்கு பிறகு என்னால் அதை டிஜிட்டல் வடிவத்திற்கு மாற்ற முடிந்ததே தவிர ஒய்டு ஸ்கிரீன் என்று சொல்லக்கூடிய சினிமாஸ்கோப் வடிவத்திற்கு மாற்ற முடியவில்லை. எனவே நான் அதை டிஜிட்டல் வடிவத்திற்கு மாற்றி அதை அதே வடிவத்திலே உங்களுக்கு தர விரும்புகிறேன். அருள் கூர்ந்து அனைவரும் படத்தை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 43 நிமிடங்கள் அந்த படம் ஓடும். அதுவரையிலும் உங்களது செல்போனை நீங்கள் சிறிது நேரம் சைலண்ட் மோடிலே போட்டு வைத்திருந்தால் அது உங்களுக்கும் எனக்கும் உங்கள் அருகாமையில் உட்கார்ந்து படம் பார்ப்பவர்களுக்கும் இடையூறு இல்லாமல் இருக்கும் என்பதை உங்கள் அன்பான வேண்டுகோளாக உங்கள் முன்னால் சமர்ப்பித்து இப்போது படத்தை காண்பதற்கு நாம் தயாராவோம்.